நேற்று வெள்ளிக்கிழமை நான் மதியானம் சாப்பிட்டு வந்தோன்னே நம்ம பில்டிங்லேயே சோறு கொடுத்தாங்க நண்பா. நேற்று உள்ள ஃப்ரெஷ்ஷு வாட்டர் பாட்டில் ஒன்று இருந்துச்சு, பிரித்து நேற்று குடிச்சிட்டு இந்த சோத்தை வச்சுட்டேன். நைட்டும் பசங்களோட போய் சாப்பிட்டேன்னா இதை சாப்பிடாம பதினாலு ரியால் செலவுன்னு சொல்லியிருந்தேன்ல. இங்கே பாருங்கள், இப்போது இந்த சோறு நல்லா இருக்குது. ஏன்டா இதை விடுவானே, சூடு பண்ணி சாப்பிட்டா என்னான்னு பார்க்குறேன். நல்லா சுட்ட கோழி நான் பார்க்கவே இல்லை நேற்று பூரா, நான் பார்க்கவே இல்லை நண்பா. ஃபுல் சுட்ட கோழியை வச்சு கொடுத்துருக்காங்க. இதில் இதில் என்ன குறை பாருங்க, சுட்ட கோழியோடு இருக்குது. சோறு வீணாகவே போயிருக்காது, நல்லா பருக்கையாக இருக்கும். இதை இப்போ ஜில்லுன்னு இருக்குன்னு வச்சிங்களேன், நான் என்ன பண்ணுறேன்னா அதையும் காட்டுறேன், வெயிட் பண்ணுங்கள். இதில் லேசாக கொட்டிடணும். சோறு கம்மி, நிறையாலாம் இருக்காது, கொஞ்சமாக தான் இருக்கும். ஏன்னா ஆயிலு கொஞ்சம் நிறையா இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த கோழியை இப்படி வச்சு விட்டு மேலே சோத்தை உடச்சிட்டு ஒன்றும் இல்லை, இருங்க காட்டுறேன். அப்படியே லேசாக ஒரே ஒரு ட்ராப் தண்ணி, ஒரே ஒரு ட்ராப்பு தண்ணி ஊற்றிக்கிறேன். இங்கே பாருங்கண்ணா, உங்களுக்கு தெரிகிற மாதிரியே ஊற்றுறேன். அவ்வளோதான். இந்த சோறு வீணாகவும் போகாது, கொல கொழப்பும் ஆகாது. லேசாக ஒரு மூடியை போட்டு மூடி கொதிக்க வச்சோன்னு நினச்சிங்க, இந்த ஆவிலே இந்த சோறு வெந்துடும். இந்த இதை கொதிக்க வச்சு காட்டுறேன் பாருங்க. ரொம்ப கொஞ்சம் லேசாக தீஞ்ச வாடை அடிக்குது. இது கரண்டு மாதிரி இருக்கும்னு நினச்சேன். ஓகே, சூடாயிட்டு நல்லா. ஓகேங்களா, இன்னைக்கு இதை வச்சே சாப்பாடை முடிச்சிடணும்னு இருக்கேன். எப்படி இருக்கு கோழி எல்லாம் நல்லா சூடாக இருக்கும். லேசாக தீஞ்ச வாடை அடிக்குது. என்ன மாதிரி நடந்துக்குன்னு தெரியல, இருங்க பார்க்குறேன். ஆ நண்பா, சாப்பாடு இன்னைக்கு முடிஞ்சிச்சு. இதை வச்சு சாப்பிட்டு நைட்டு எங்கே பாருங்கள், லேசாக சட்டிலையும் லேசாக சூடாகி தீஞ்சிருச்சு பாருங்கள். கரண்ட் அடுப்பு ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்குப்பா. இன்றைக்கி தான் இந்த மாதிரி லேசாக சூடு பண்ணுறது எப்படி வைக்கணும்னு தெரியலையே. அதில் வச்சு விட்டேன், ஐநூறு டெம்பரேச்சர்னு காட்டுச்சு. ஒரு செகண்ட் அதை வச்சுட்டு இந்த சைடு திரும்ப தூள் தீஞ்ச வாடை அடிச்சிருச்சு நண்பா. இருந்தாலும் சோறு இதாகல, இந்த இது இது ஒண்டி தான் இதாக இருக்குது. மற்றபடி ஓகே, ஹாப்பி. அப்புறங்களா சூடாக சூடாக இருக்குது கோழியும் கப்சா சோறு. பிஸ்மில்லா. ம் கோழி ஒன்று தான் கொஞ்சம் ஜில்லாப்பு இதாக இருக்குது. ஃப்ரிட்ஜிலாம் வைக்கல, ஏசியில் ஓடியே இந்த அளவுக்கு இருக்குது. ஆனால் சோறு சூடாயிடுச்சு. ஏன் பதினஞ்சு ரியால் பன்னெண்டு ரியால் இப்போ மதியம் சாப்பாடு. இது நேற்று வந்து மதியம் சாயந்தரமாக இருந்துச்சு. இதை வச்சு முடிச்சாச்சு நண்பா. Okay, bye.